பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அதிரடி கிளப்பட்டுமா? இப்படி வந்து இன்னைக்கு GOAT படம் அதிரடி கிளப்புச்சா இல்லையா அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, நடிகர் விஜய், பிரசாந்த், பிரபுதேவா இவங்க மூணு பேருமே உளவு அமைப்பான சாட்ஸுக்கு அண்டர்ல தாங்க ஒர்க் பண்றாங்க. ஆனா இவங்க இந்த மாதிரி ஒரு வேலையை பண்றாங்கன்னு இவங்க வீட்டுல உள்ள யாருக்குமே வந்து தெரியாது. ஆனா நடிகர் விஜய் அவர்களோட மனைவியான ஸ்னேகாவுக்கு மட்டும் ஒரு சந்தேகம் வந்து வருது. ஏன் வந்து நீங்க அடிக்கடி போன் பேச வெளியே போயிடுறீங்க, இங்க என்ன வேலை தான் பாக்குறீங்கன்னு தொடர்ந்து விஜய் மேல வந்து சந்தேகப்பட்டுட்டே இருக்காங்க. இதனால விஜய் என்ன பிளான் பண்றாரு அப்படின்னா, வா நம்ம பேசாம தாய்லாந்துக்கு ட்ரிப்பு போவோன்னு ஃபேமிலியோட வந்து ட்ரிப்பு போறாருங்க. ஆனா அந்த ஒரு ட்ரிப்புல விஜயோட பையன் வந்து காணாம போயிடுறாரு. இந்த மாதிரி காணாம போனனால விஜய் வந்து என்ன ஆயிடுறாரு அப்படின்னா வெக்ஸ் ஆகி எனக்கு இந்த வேலையே வேணாம் அப்படின்னு ஒதுங்கி வேற வேலையை பார்த்துட்டு இருக்காரு. ஆனா ஒரு கட்டத்துல அவருக்கு வந்து ரஷ்யாவுக்கு போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்து வருதுங்க. அங்க போய் பார்க்கும்போது இவரோட சாயல்ல ஒரு பையனை வந்து பாக்குறாரு. அப்ப இவர் தான் அவரோட பையனா இல்ல அது யாரு அப்படின்றத காட்டுறதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. உண்மையிலே இந்த ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து தாறுமாறா வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல படம் ரொம்ப ஃபாஸ்டா வந்து மூவ் ஆச்சுங்க. இதை வந்து பார்க்கும்போது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்துருந்துச்சு. இது மட்டும் இல்லாம இந்த விறுவிறுப்பை எகிற வைக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்டர்வல் பிளாக்ல வந்து ஒரு சூப்பரான ட்விஸ்ட்டை கொடுத்து ஃபர்ஸ்ட் ஹாஃபை வந்து முடிச்சிருந்தாங்க. சரி, இதே மாதிரி செகண்ட் ஹாஃப் இதை விட பயங்கரமா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனா செகண்ட் ஹாஃப்ல தான் கொஞ்சம் சவ்வா இழுத்து நிறைய ரிப்பீட்டிவ் சீன்ஸ்லாம் வந்து கொடுத்து ஒரு அரை மணி நேரம் போர் அடிக்கிற மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. ஆனா என்னதான் வந்து செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லேக் இருந்தாலும் கிளைமேக்ஸ்ல வந்து தூக்கி நிறுத்துற மாதிரி ஒரு சூப்பரான சீன்ஸை கொடுத்து கிளைமேக்ஸை வந்து முடிச்சுட்டாங்க. இந்த படத்துக்கு மிகப்பெரிய பாசிட்டிவா அமைஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படத்துல வர எமோஷனல் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா வந்து கனெக்ட் ஆயிருக்குங்க. நடிகர் விஜய் வந்து அவரோட மகனை பத்தி ஃபீல் பண்ற சீனு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஆடியன்ஸ் கிட்ட நல்லா வந்து கனெக்ட் ஆயிருக்கு. அதனால இந்த ஒரு படம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு நல்லா வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. இது வந்து படத்தோட பாசிட்டிவா வந்திருக்கு. இன்னொரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த படத்துல காமெடி சீன்ஸ் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குங்க. நடிகர் விஜய், பிரசாந்த், பிரபுதேவா இவங்க மூணு பேரும் சேர்ந்து அரட்டை அடிக்கிற சீன்ஸ் ஆகட்டும், இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஸ்னேகா கிட்ட தப்பிக்க முடியாம வந்து மாட்டிக்கிற சீன்ஸ் ஆகட்டும், இதெல்லாமே பாக்குறதுக்கு ரசிக்கும்படியா வந்திருக்கு. நம்ம கில்லி படத்துல எப்படி விஜய் அவர்களை பார்த்து ரசிச்சிருப்போம், அதே மாதிரி இப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இதெல்லாமே இந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவா அமைஞ்சிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ட்ரெய்லர் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு என்னப்பா விஜய்க்கு வந்து பண்ணி வச்சிருக்கீங்கன்னு டிஏஜிங் டெக்னாலஜியை பார்த்து தான் வந்து பயந்தோம். ஏன்னா சாங்ஸ்லாம் வந்து பார்க்கும்போது மோசமா இருந்துச்சு. ஆனா படத்தை பார்க்கும்போது அந்த அளவுக்கு எந்த பிசுறுமே தெரியலங்க.
டிஏஜிங் ரொம்ப சூப்பரா வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க மகன் விஜய் வந்து நல்ல ஒரு ஆக்டிங்கை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ஓவராலாக டிஏஜிங் வந்து நல்லா இருக்கு. இந்த ஒரு படத்துல நெகட்டிவே இல்லையான்னு கேட்டிங்கன்னா இந்த படத்துலயும் நெகட்டிவ் நிறைய வந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் நெகட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த படத்துல நிறைய சீன்ஸ்ல தாத்தா காலத்துல இருந்து வச்சிருக்கிற அப்படியே அதே டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. கத்தி வச்சு நீ இதை பண்ணு, இல்லைன்னா அறுத்துருவேன், இல்லைன்னா சொருகிருவேன்னு இதே மாதிரி சீன்ஸை இப்பயும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணக்கூடாதா, கொஞ்சம் இந்த இன்டெலிஜென்ஸ் காட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணக்கூடாதா அப்படின்னு நமக்கு வந்து தோணுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் டிஏஜிங்லாம் நல்லா பண்ணிட்டோம்ப்பா, ஆனால் சிஜியில் சொதப்பிட்டோம் அப்படின்ற மாதிரி சிஜியில் பயங்கரமாக வந்து சொதப்பிட்டாங்கங்க. டிஏஜிங்கில் கூட பர்டிகுலராக ஒரு சீனில் பயங்கரமாக வந்து சொதப்பிட்டாங்க. மோகன் கிட்ட வந்து விஜய் பேசுகிற மாதிரி ஒரு டைலாக் வந்து வரும். அந்த ஒரு சீனை வந்து பார்க்கும்போது நேச்சுரலாகவே இல்லைங்க, அப்படியே ரோபோ வந்து பேசுகிற மாதிரி வந்துருந்துச்சு. இந்த ஒரு சீனில் வந்து நல்லா பண்ணியிருக்கலாம். இதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா சிஜியில் பயங்கரமாக வந்து சொதப்பிட்டாங்க. அதுவும் கிளைமேக்ஸ்லலாம் வந்து அப்பட்டமாக வந்து தெரியுது க்ரீன் ஸ்க்ரீன் வச்சு தான் வந்து எடுத்திருக்காங்கன்னு. இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா சிஜியில் வந்து எஃபோர்ட் போட்டு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்னும் இந்த படத்துக்கு ஒரு பாசிட்டிவாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் இந்த படத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரெஃபரன்ஸ் வைக்கிறோம் ரெஃபரன்ஸ் வைக்கிறோன்னு ஒரு சில இடத்துல அவங்க வச்ச ரெஃபரன்சஸ் எல்லாமே நம்ம ரசிக்கும்படியாக வந்திருக்குங்க. ஆனால் அது ஒரு கட்டத்தில் இதுவே வந்து ஓவர் ஷேடோ ஆகி நம்மளவே கடுப்பாக்குற மாதிரி வந்திருக்கு. இந்த ரெஃபரன்சஸை கொஞ்சம் குறைச்சிருக்கலாமோ அப்படின்றது நம்மளோட கருத்தாக வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் மியூசிக்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மியூசிக்கும் கொஞ்சம் ஆவரேஜாக தாங்க வந்துருந்துச்சு. ஒட்டு மொத்தத்தில் இந்த goat படம் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த ஒரு படத்தை பார்த்துட்டு படம் சூப்பர்ப்பா ஆகோ ஓஹோ இப்படி வந்து சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த படம் நல்லாவே இல்லை, ரொம்ப மொக்கையா இருக்கு இப்படின்னு வந்து சொல்ல முடியாதுங்க. GOAT படத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆவரேஜ் என்டர்டெய்னராக வந்திருக்கு. நீங்க இந்த படத்தை ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.